இன்னைக்கு ஒருவேளை விக்கிரகங்கள் இல்ல, ஜனங்களை விட்டு வந்துட்டாங்க. ஆனா எதை விடலைன்னு சொன்னா பழைய பழக்க வழக்கங்களை விடலை.
What have they not left?
அவங்க ரட்சிக்கப்படாததுக்கு முன்னால, தேவனை அறிவதற்கு முன்பதாக என்ன என்ன பழக்கத்தை வச்சிருந்தாங்களோ,
Before salvation, before knowing God, whatever habits they had, they look unto days, they see the stars, they see the times, they observe the years,
நாள் பார்க்குறாங்க, நட்சத்திரம் பார்க்குறாங்க, காலம் பார்க்குறாங்க, வருஷம் பார்க்குறாங்க, நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்குறாங்க.
they observe the
ராகுகாலம், யமகண்டம், ராத்திரி கண்டம், பகல் கண்டம், என்ன கண்டம் இல்லாம பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரு? பெந்தகோஸ்தே விசுவாசி.
into.
ரட்சிக்கப்பட்டோன்னு சொல்றாங்க, அபிஷேகம் பெற்றோன்னு சொல்றாங்க, இன்னும் நாளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
They say that they have been saved. They say that they have been anointed.
நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் படைத்த நாளெல்லாம் நல்ல நாள்.
I believe
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. ஆனா செவ்வாய்க்கிழமை வைக்க மாட்டீங்களே? ஒரு டாக்டர் சொன்னார், ஒரு பையனுக்கு அப்பெண்டிக்ஸா ரொம்ப கடுமையான மோசமாயிடுச்சு. டாக்டர் சொன்னார், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும். இவர் சொன்னார், கொஞ்சம் இருங்க நான் கேட்டு சொல்லிடுறேன். அவர் யாரோ போய் கேட்டு வந்தார், சார் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை நல்ல நாள் இல்லை, நாளைக்கு பண்ணலாம்.
so that I today's tomorrow.
டாக்டர் சொன்னாரு, அப்பெண்டிக்ஸ் வெடிக்க போகுது, செத்து போயிடுவான், இன்றைக்கு பண்ணணும்.
It is and it's about to. So he has to operate.
அப்பா சொல்றாரு, இல்லை இல்லை இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. முடிவு என்னாச்சு தெரியுமா?
You know what happened?
செவ்வாய்க்கிழமை நைட்டு பெட்டி வந்துச்சு, பையன் போயிட்டான். ஏன்? பெட்டி நல்ல நாள் பார்த்து வராது, செவ்வாய்க்கிழமை இந்த வீட்டுக்கு பெட்டி போகக்கூடாது, புதன்கிழமை.
Cough. Or wait for that day.
என்னையா பெந்தகோஸ்தே விசுவாசிங்க. சிலர் வருவாங்க, பாஸ்டர் அப்பா அடக்கம் பண்ணீங்கல்ல, பதினாறாம் நாள் வருது பாஸ்டர். நான் சொல்றது எங்க ஐயர் வருவார், ஐயங்காரு, அவரை போய் கூடியா வெக்கல்ல.
sixteenth day is gone.
பதினாறாம் நாள், நாற்பதாவது நாள், நாலாவது நாள், செத்தவன் செத்து போயிட்டாயா.
sixteenth day, fortieth day, fourth day. Uh, the dead is gone.
நீ பதினாறாம் நாள் கொண்டாடி தான் உன் பரலோகத்துக்கு போக போறானா என்ன?
If you celebrate that on fourteenth day, will you go to heaven?
என்னையா என்ன வழக்கத்தையா வச்சிருக்கிறீங்க?
What sort of life are you observing?
பதினாறாம் நாள், நாற்பதாவது நாள், இருபத்தோராவது நாள், என்னையா இது Pentecost உலகத்துல வெட்கக்கேடானது.
sixteenth day, fortieth day, twentieth day. What? What happened to the Pentecostal world? It's,
ஐயோ, இன்னைக்கு சில விளக்கத்தெல்லாம் சொன்னா நமக்கு மண்டையே வெடிச்சிருது. இருபது வருஷ விசுவாசி வீட்டுல கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு கோலம் போடுறாங்க? ஐயா ரட்சிக்கப்பட்டியா நீ?
have you been saved?
வழக்கம் போயிடுச்சா?
Whether your habits are gone,
என்னையா உலகத்தான் என்ன செய்யறானோ அப்படியே செய்துட்டு பேரை மட்டும் என்ன வச்சுக்கிட்டீங்கன்னா பெந்தகோசைக்காரங்கன்னு பேர் வச்சு.
whatever the worldly people, and you repeat what
பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் பட்ட பிரயாசெல்லாம் வீணா போயிடுப்பா.
believer. What do they say?
நீங்க உலகத்தையும் வச்சுக்கிட்டு உலக வழக்கத்தையும் வச்சுக்கிட்டு உலகத்து போலையும் வாழ்ந்துக்கிட்டு தேவராஜ்யம் போயிடலாம்னு நினைச்சீங்கன்னா பட்ட பிரயாசெல்லாம் வேஸ்டா போயிடும்ப்பா.
Having keeping the world, keeping the tradition of the world, living according to the world. If you think you'll go to the kingdom of God, you're living.
நான் சொல்றேன் அருமையானவர்களே, கர்த்தரை கொஞ்சம் கவனிங்க.
Eyes.
உலக வழிபாடுகளுக்கு மரித்தது உண்டானால்
If it is true you're dead to the ways or rudiments of the world, glory be To the name of God.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா? நீங்க உலக வழிபாடுகளுக்கு மரிக்கணும்.
You ought to die to the traditions of this world.
நீங்க மரிக்காவிட்டால் உயிர்த்தெழ முடியாது.
If you do not die, you cannot be resurrected.
ஒ- நீங்க அஹ், எந்த வழக்கமா இருக்கட்டும், இது வந்து வேத வசனத்தின்படி இருக்கா? ஏதோ ஒரு ஸ்டேட்ல ஆலப்புழை அம்பலப்புழைன்னு ரெண்டு இடம் இருக்காம். ஆலப்புழையில ரெண்டு தம்பிமாரு வாலிபர்கள் அம்பலப்புழை வர்றதுக்காக தண்ணி நீரோட்டத்தில் போட்டில் தான் வரணும்.
Boat.
ஆலப்புழையில நல்லா தண்ணி அடிச்சிட்டானுங்க. ரெண்டு பேரும் ராத்திரி போட்டை எடுத்தானுங்க.
And they took the boats during the night time.
போட்டு ரெண்டு பேரும் நல்லா மாற்றி மாற்றி போட்டு போட்டாங்க.
They went on rowing the boat.
காலையில் விடிஞ்சது. வாழை அம்பலப்புழை வந்திருக்கணும்.
So they should have come to Ambula.
O, Ambalappuzha வந்துச்சுன்னு எ- எழுப்பி பார்த்தா அது இன்னும் ஆலப்புழையில நிக்குது.
When they look.
அது அம்- அசையவே இல்லை ஆலப்புழையை விட்டு.
So it has not moved an inch.
என்னடா ராத்திரியெல்லாம் போட்டோம், ஆல ரிவர்ஸ்ல வந்துருச்சான்னு பார்த்தா ரிவர்ஸ்ல வரல, அங்கதான் நிக்குது.
So it has, it has.
இப்பதான் மயக்கம் தீர்ந்து கண்ணு திறந்தது.
Now uh, they have been delivered.
அப்பதான் சொன்னான், டேய் அறிவு கெட்டவன, நம்ம போட்ல ஏறின கயிறு அவுக்கலடா, போட்டு கட்டி வச்சிருந்தா கயிறு அவுக்கல. இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி தான் ஆ ரட்சிக்கப்பட்டோன்னு சொல்றாங்க, பரலோகமே என் சொந்தம்னு சொல்றாங்க, பரலோக வாசிகள்னு சொல்றாங்க.
And they say we have been saved. They say heaven belongs to us. They said we are the heavenly beings.
ஆனா இந்த உலகத்தோட கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டே போட்டு போடுறாங்க.
But they are tied up with this world and they're trying to row the boat.
ah, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், எல்லாம் செய்யறேன், போட்டு போடுறது நல்லா தான் போடுறேன். ஆனா கயிறு அவரியா? உலகத்தோடயே கயிறை கட்டி வச்சுக்கிட்டு என்ன பிரயாசப்பட்டாலும் ஒரு முன்னேற்றம் காண முடியல.
Having tied yourself with the world, what effort you make, there isn't any progress.
ஏன் எத்தனை விசுவாசிகளுக்கு ஏன் முன்னேற முடியல?
What?
இன்னும் உலக வழக்கத்தின்படியே, உலக மக்கள் செய்கிறபடியே.
So they are still following the worldly life. So they go according to the worldly tradition.
நான் நான் சொல்லுவேன், நீங்க உலகத்துக்கு மரிக்கணுங்க, உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரிக்கணும்.
I would say, you have got to die to this world. Got to die to the rudiments of the world.
உலகத்தார் கொண்டாடுற மாதிரி நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதீங்க,
You should not observe the days even of the worldly people.
நாட்களை பாராதீங்க.
You should not look at days.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
நீங்கள் அந்த நாட்களையும் காலங்களையும் சமயங்களையும் நீங்கள் பார்ப்பீர்களானால், நான் சொல்லுவேன், நீங்க பட்ட பிரயாசங்கள் வீணாய் போயிடும்.
If you look, I would say, whatever you have labored.